அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மது வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது அகீதா, ஈமான் நம்பிக்கை சார்ந்த அடிப்படை விஷயங்களை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில இது பாகம் 13. அதாவது தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் ஒரு காலம் மன்னிக்க மாட்டான் என்பதை பற்றிய காணொலி. அதை திருமறை குர்ஆன் 4வது அத்தியாயம் 116வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், இதற்கு கீழ்நிலையில் உள்ளதை தான் நாடியோருக்கு அவன் மன்னிப்பான். அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பவர் உண்மையை விட்டும் தூரமான வழிகேட்டில் விழுந்து விட்டார்கள். ஒரு நல்ல தந்தை தன் பிள்ளைகளுக்காக செய்ய வேண்டிய இறுதி வசியத், அதாவது மரண சாசனத்தில் சிறந்தது தன்னுடைய பிள்ளைகளிடம் இணை கற்பிக்க கூடாது என்ற அறிவுரை ஆகும். இதை பற்றி அல்லாஹ் 31வது அத்தியாயம் 13வது வசனத்துல லுக்மான் தமது மகனுக்கு அறிவுரை கூறும்போது, என் அருமை மகனே, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதே, இணை கற்பித்தல் என்பது மகத்தான அநீதியாகும் என்று குறிப்பிட்டதை நினைவூட்டுவீராக என்று அல்லாஹ் கூறுகிறான். மேலும் யாக்கூபுக்கு மரணம் நெருங்கிய போது நீங்கள் சாட்சிகளாக இருந்தீர்களா? எனக்கு பின் எதை வணங்குவீர்கள் என்று தமது பிள்ளைகளிடம் அவர் கேட்டபோது அவர்களுடைய பிள்ளைகள், உங்கள் இறைவனும் உங்கள் தந்தையருமான இப்ராஹீம், இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகியோரின் இறைவனாகிய ஒரே இறைவனையே நாங்கள் வணங்குவோம், அவனுக்கே நாங்கள் கட்டுப்பட்டவர்கள் என்று பிள்ளைகள் கூறினார்கள். இது 2வது அத்தியாயம் 133. இந்த முன்னுரையோடு இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய இந்த தலைப்புல, அதாவது அஸ்மாவுல் சிஃபா, அல்லாஹ்வை பற்றிய அவனுடைய சிபத்துகளை தெளிவாக நம்ம புரிந்து கொண்டு அவன் என்ன விரும்புகிறான் நம்மிடம் இருந்து என்பதையும் தெளிவாக தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நாம் செயல்பட்டால் மாத்திரம்தான் நம்மளுடைய அமல்கள் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படிப்பட்ட அமல்களுக்கு மட்டும்தான் அல்லாஹுவால் மறுமையில கூலி வழங்கப்படும் என்பதை தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்தில் எல்லை மீறக்கூடாது. அல்லாவையும் அல்லாவுக்கும் அல்லாவுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்ட உண்மை மூமின்களாக வாழ்ந்தவர்களாக வாழ்ந்து மரணிப்போம் இன்ஷா அல்லாஹ். Thanks for.